அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது புதுமைப்பித்தன் அவர்களின் சிறுகதை வேதாளம் சொன்ன கதை. எனக்கு வேட்டையாடுவதில் அபார பிரேமை. எனக்கு இந்த பழக்கம் வருவதற்கு காரணமே காசித்தேவர்தான். அவர் பொதுவாக நல்ல மனுஷர், கொஞ்சம் நிலப்புலன்களும் உண்டு. வருகிற கலெக்டர்களுக்கு எல்லாம் ஷிகாரி உத்தியோகம் பார்த்து பல மெடல்கள் பெற்றவர். சமயாசமயங்களில் சில கலெக்டர்களுக்கு புலிகளை சுட்டுக் கொடுத்து புகழும் புலித்தோலும் சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். எனக்கு வேட்டையில் பிரியம் பழக்க வாசனையில் பிறந்ததென்றாலும் மிளா, மான், முயல் இவைகளின் எல்லையைத்தான் எட்டியிருந்தது. ஏனென்றால் நமக்கு நிச்சயமாக இந்த ரகத்தில் அபாயம் கிடையாது அல்லவா? அன்று நான் காசித்தேவரை அழைத்த பொழுது தமக்கு கோர்ட்டில் வேலை இருப்பதாக கூறிவிட்டார். அவருடைய துப்பாக்கியை வாங்கி கொண்டு பழைய பாபநாசத்தை அடைந்தேன். ஏன் கல்யாண தீர்த்தம் வரை சென்று வரலாகாது என்று யோசனை தட்டியது. முட்புதர் வழியாக உள்ள குறுக்கு பாதையாக சென்றேன். அப்பொழுது சித்திரை வெயில். குத்துச் செடிகளையும் முட்புதர்களையும் தாண்டி உயர்ந்த மரங்கள் அடர்ந்த பாதைகள் வழியாக சருகுகள் வழுக்கும் சமயம் துப்பாக்கி கட்டையை ஊன்றிக்கொண்டு சென்றேன். கீழே திரும்பி பார்த்தால் பாறைகளும் கண்கூசும் காணலும். உயர எங்கோ இடைவெளி மூலமாக தூரத்து புதிய மலை சிகரம் தெரியும். பஞ்சு மேகங்கள் சிகரத்தை தழுவியும் தழுவாமலும் நீலவானில் மிதந்தன. போகும் பாதையில் வழிநெடுக சில்வண்டுகளின் காதை துளைக்கும் ரீங்கார சப்தம். சமயாசமயங்களில் திடீரென்று பேசி வைத்தாற்போல் ஒலி நிற்கும். அந்த நிசப்தம், மௌனம், சிரமமற்று ஒன்றிலிருந்து ஒன்றில் தாவிச் செல்லும் சிந்தனை வண்டின் போக்கை சக்கென்று விசை வைத்தது போல் நிறுத்திவிடும். அந்த ஒற்றை வினாடி அமைதியின் பயங்கரத்தை விவரிக்க முடியாது. அப்பொழுதுதான் சப்த கன்னிகைகள், பிரம்ம ராட்சசர்கள் இவற்றின் மீது நமக்கு இருக்கும் நம்பிக்கை நம்மை பன்மடங்கு கெட்டியாக பிடித்துக் கொள்ளும். நான் ஏதோ நினைத்து கொண்டு சென்றேன். எவ்வளவு தூரம் சென்றேனோ இந்த சில்வண்டு ரீங்கார அமைதிதான் என்னை சட்டென்று நிறுத்தியது. எந்த இடத்திலோ வழி தவறி இருக்க வேண்டும். நான் நின்ற இடத்திற்கு இதுவரை நான் வந்ததில்லை. இருந்தாலும் அவ்வளவு லகுவில் பாபநாசம் காடுகளில் நான் வழி தவறிவிடக்கூடியவன் அல்லன். சிறு பிராயம் முதலே இப்பகுதிகளில் அலைந்து பழக்கம்.
பார்ப்போம், குடிமுழுகி விடவில்லை என்று கையில் இருந்த கடிகாரத்தை பார்த்தேன். மணி 12. உச்சி நேரம். கடிகாரம் பசியை எழுப்பியது. தண்ணீரையாவது குடித்து பசியாரலாம் என்று மேலும் கீழுமாக சுற்றி பார்த்தேன். நான் இருந்த இடத்திற்கு கீழே பாறை சரிவில் ஒரு சுனை. தூரத்து சூரியனின் பளபளப்பு அதில் ஒரு கணம் மின்னியது. அங்கு இறங்கி தாகத்தை தீர்த்து கொண்டு ஆக வேண்டிய காரியத்தை பார்க்கலாம் என்று நினைத்தேன். மலைச்சரிவில் நேரே செங்குத்தாக இறங்க வழியில்லை. சிறிது சுற்றி 2 மைல் நடந்து அந்த சுனை அருகில் வந்து சேர்ந்தேன். கோபுரம் போல் குவிந்து சரிந்த இரு பாறைகளுக்கிடையில் உள்ள ஒரு குகையில் சுனை. அதில் பெருக்கெடுக்கும் நீர் வழிந்து ஒரு சிறிய தடாகமாக முன்பக்கத்தை நிறைத்தது. தரை தெரியும்படியாக அவ்வளவு தெளிவாக இருந்தாலும் குறைந்தது 40 அடி ஆழமாவது இருக்கும். உள்ளே சிறு மீன்களும் கருப்பு தவளை குஞ்சுகளும் பளிச் பளிச்சென்று மின்னி ஓடின. பாறை சரிவில் நின்று இரு கைகளாலும் அள்ளி அள்ளி தண்ணீரை குடித்தேன். அளவுக்கு மிஞ்சி குடித்ததினால் சிறிது சோர்வு. வலிக்கும் கால்களை தண்ணீரில் முழங்கால் அளவுக்கு விட்டுக்கொண்டு உட்கார்ந்து விட்டேன். அப்பா, என்ன சுகம்! பழையபடி எந்த வழியாக திரும்புவது என்பது பெரிய பிரச்சனை ஆயிற்று. உட்கார்ந்து சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டே யோசித்தேன். சுனைக்கு பக்கத்தில் பாறை சரிவில் ஒரு உயர்ந்த ஆலமரம். நான் அத்தனை நேரம் அதை கவனிக்கவில்லை. அதன் ஒரு உச்சி நான் சிறிது நேரத்திற்கு முன் நின்றிருந்த உயர்ந்த மேட்டை எட்டியது. எத்தனை வயதிருக்கும்? பழங்கால விருட்சம் என்று எண்ணமிட்டுக் கொண்டே அண்ணாந்து பார்த்தேன். அந்த ஓரத்து உச்சி கிளையில் என்ன தொங்கிக் கொண்டிருக்கிறது? பழந்தின்னி வவ்வால். நரித்தலையும் தோல் இறகுகளும் பிரம்மாண்டமாக இருக்கும். காசித்தேவர் இந்த ஜாதி வவ்வால்களை பற்றி சொல்லியிருக்கிறார். கிடைப்பதே அருமையாம். மேலும் அவருக்கு பிரியமான மாமிசமாம். அதை ஒரு கை பார்ப்போமே என்று பாறையில் வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து அதை நோக்கி குறிவைத்தேன். அடடே, சுட்டுவிடாதே, நில் நில் என்று பயத்தில் பிளிரும் மனித குரல் கேட்டு திடுக்கிட்டேன். அடடே, நில், நான் வவ்வால் இல்லை, வேதாளம், சுட்டுவிடாதே அப்பா, தயவு செய்து என்று மறுபடியும் கூவியது அக்குரல். என் கையில் இருந்த துப்பாக்கி நழுவி சுனையுள் விழுந்துவிட்டது. வேதாளம் என்றால் யாருக்குத்தான் பயம் இருக்காது, அதிலும் எனக்கு.
வேதாள பயத்தில் துப்பாக்கியையும் சுனைக்கு அர்ப்பணம் பண்ணியாகிவிட்டது. காசித்தேவருக்கு என்ன பதில் சொல்லுவது என்றுதான் புரியவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் வேதாளம் ஒரு அந்தர் அடித்து சிறகை விரித்து பறந்து வந்து எனக்கு எதிரில் உட்கார்ந்து கொண்டது. அதன் பல்லும் முகமும் என்ன கோரம்! முதுகின் மேல் முதுகோடு முதுகாய் அது சிறிது முன் பறந்து வர உதவிய தோல் சிறகு ஒட்டி கிடந்தது. தலை சுத்த வழுக்கை, கபால ஓரத்தில் இரண்டொரு நரைத்த சடைகள், கை கால் விரல்களில் நாட்பட வளர்ந்து பழுப்பேறிய நகங்கள். அது பல்லை பல்லை காண்பித்துக் கொண்டு என்னை பார்த்த வண்ணம் குரங்கு மாதிரி குந்தி உட்கார்ந்து கொண்டிருந்தது. அதன் ஆழமான கண்களில் கிணற்று ஜலம் மின்னுவது மாதிரி அதன் கண்மணிகள் மின்னின. கொஞ்சம் மரியாதையாக பேசி தட்டி கழித்துவிட்டு அதை ஒழித்து விட வேண்டும் என்பதுதான் என் ஒரே ஆசை. தட்டு கேட்டார் போல, நீர் ஏன் அப்படி தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தீர் என்று கொஞ்சம் மரியாதை பன்மையிலேயே விசாரித்தேன். நான் வேதாளம், நாங்கள் தலைகீழாகத்தான் தொங்க வேண்டும். வவ்வால்கள் அல்லவா அப்படி தொங்க வேண்டும் என்றேன். நான் இதுவரையில் ஒரு வேதாளத்தையாவது நேரில் சந்தித்தது கிடையாதல்லவா? வவ்வால்களும் அப்படித்தான் என்று சொல்லும். தலைகீழாக தொங்குவது எங்களது அசைக்க முடியாத உரிமை. எங்கள் ஜீவனுள்ள மட்டிலும் அதற்காக போராடுவோம் என்று கொஞ்சம் ஆவேசத்துடன் தலையை ஆட்டி பேசியது அந்த வேதாளம். அது தலையை ஆட்டிய வேகத்தில் அதன் கோரப்பற்கள் இரண்டும் கீழே விழுந்துவிட்டன. வேதாளம் அவற்றை உடனே எடுத்து சுனை தண்ணீரில் கழுவிவிட்டு மறுபடியும் ஈற்றில் ஒட்ட வைத்துக் கொண்டது. இதை கண்டதும் எனக்கு சிரிப்பு வந்துவிட்டது. கழுக்கென்று சிரித்து விட்டேன். ஏதேது, என்னை கண்டால் உமக்கு பயம் தட்டவில்லையா? ஜாக்கிரதை! மனிதர் எல்லாம் என்னை கண்டால் பயப்பட வேண்டும் என்பது சம்பிரதாயம். நீர் மனிதர்தானே என்று கேட்டது. இந்த வேதாளத்தின் விசித்திர சந்தேகங்கள் அதன் மீது எனக்கு அனுதாபத்தை உண்டு பண்ணின. உமக்கு நான் மனிதனா அல்லவா என்று கூட ஏன் தெரியவில்லை? நான் மனிதன்தான் என்று சொன்னேன். எனக்கு பார்வை கொஞ்சம் மங்கல், அதனால்தான். பார்வை மங்க காரணம் என்ன தெரியுமா? நான் பிறந்ததே திரேதாயுகம் என்று தனது வயதை அறிவித்துவிட்டு, அதெல்லாம் அந்த காலத்திலே, இந்த காலத்து மனுஷனுக்குத்தான் பயப்படக்கூட புத்தியும் இல்லை திராணியும் இல்லையே என்று மனித வர்க்கத்தின் தற்போதைய பலவீனத்தை பற்றி தன் அபிப்பிராயத்தை எடுத்துக்காட்டியது.
அடப்பாவமே என்று நான் எனது அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டேன். அந்த பாபத்தாலேதான் ஐயா நான் சைவனானது. அந்த காலத்து மனுஷன் என்றால் எங்கள் ஜாதியை கண்டு பயப்படுவான், ரத்தத்தை கக்குவான். இப்போதுதான் உங்களுக்கு கக்குவதற்கு கூட ரத்தம் இல்லையே. அதனாலேதான் அதோ இருக்கு பாரும் தேன்கூடு, அதில் இருக்கும் தேனை சாப்பிட்டு கொண்டு சென்ற 100 வருஷமாக ஜீவித்து வருகிறேன். தினை மாவும் கொஞ்சம் சேர்த்து கொள்ளக்கூடாதோ, உடம்புக்கு நல்லதாச்சே என்றேன். இந்த காலத்திலே அது எங்கையா கிடைக்கிறது? முந்தி காலத்திலேன்னா எல்லாரும் பயப்பட்டா, நாங்க நினைக்கிறத கொடுத்தா. இந்த காலத்திலே எதுக்கெடுத்தாலும் துட்டு இல்லாமல் காரியம் நடக்க மாட்டேன் என்கிறதே என்றது. நீர் பூர்வ ஜென்மத்தில் பூர்வாசிரமத்தில் என்று சொல்லுங்கானும் என்று இறைந்து என்னை அடிக்க வேகமாக கையை ஓங்கியது. திடீரென்று ஓங்கியதால் அதன் கை மழுக்கென்ற சப்தத்துடன் சுளுக்கிக் கொண்டது. இந்த கிழ வேதாளத்தின் மீது நிஜமாகவே எனக்கு அன்பு தோன்றவும் அதன் கையை பிடித்து உதறி சுளுக்கை தடவி விட்டு கொண்டே, வயசு காலத்துல இப்படி உடம்பை அலட்டிக் கொள்ளலாமா? நீர் பூர்வாசிரமத்தில் பிராமணன் தானே, அப்படியானால் தர்ப்பணம் சிரார்த்தம் செய்து வைத்து பிழைக்கலாமே என்று ஆலோசனை சொன்னேன். நீர் சொல்கிறதும் நல்ல யோசனைதான். ஆனால் எனக்கு வாதமாச்சே, குளிர்ந்த ஜலத்தில் குளித்தால் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாதே, என்ன செய்யலாம்? அப்படியானால் உடம்புக்கு ஏதாவது டானிக் வாங்கி சாப்பிட வேண்டும். உங்கள் வேதாள உலகத்தில் வைத்தியர்கள் கிடையாதா? எங்களுக்குத்தான் சாவே கிடையாது என்று பிரம்மா எழுதி வைத்து விட்டானே, அதனாலேதான் வைத்திய சாஸ்திரத்தை நாங்கள் கற்றுக்கொள்ளவில்லை. சிட்டுக்குருவி லேகியம் சாப்பிடும், உடம்புக்கு நல்லது. மறுபடியும் மறுபடியும் இப்படி சொல்கிறீரே, நான் சைவனாகித்தான் குடலே பலவீனமாகிவிட்டதே. வேற ஏதாவது மூலிகை சக்தி இருந்தா சொல்லும். அப்படியானால் ஜஸ்டிஸ் ராமேசத்திடம் கேட்டுச் சொல்கிறேன். எனக்கு நேரமும் ஆகிறது, மேலும் இந்த காட்டிலே வழியும் தவறிவிட்டது என்று சொல்லி எழுந்தேன். நான் வேண்டுமானால் வழி காண்பிக்கிறேன், வாரும் என்று எழுந்தது வேதாளம். துப்பாக்கியை எடுக்க வேண்டுமே என்றேன். உமக்கு ஞாபக பிசகு அதிகமோ? தண்ணீரில் கால் பட்டாலே எனக்கு வாத ஜுரம் கண்டுவிடுமே. இருந்தாலும் நீர் நல்லவராக இருக்கிறீர், உமக்காக என்று தண்ணீருக்குள் அந்தரடித்து துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வந்தது. கரையில் அதற்கு நிற்கக்கூட சக்தி இல்லை. ஓட்டை பல்லும் கை கால்களும் வெடவெடவென்று ஆடின. என் மேல் வேஷ்டியை கொடுத்து போர்த்திக் கொள்ளும்படி சொன்னேன்.
போகும் வழியில் அந்த காலத்து வளமுறை எப்படி என்று பேச்சு கொடுத்தேன். முன்னே சென்ற வேதாளம் நின்று திரும்பி, எனக்கு ராமன் கிருஷ்ணன் எல்லாரையும் தெரியும். அவள் கூட பயந்துண்டுதான் இருந்தா. எனக்கு அவளை சின்ன பையனாக இருக்கும் போதே தெரியும். அவள் எல்லாம் தைரியசாலிகள்தான். ராட்சசன் என்றால் துவம்சம் பண்ணிடுவாள். ஆனால் எங்களை கண்டா எப்போதுமே நல்லத்தனமா பயப்படுவா. அந்த காலத்து மனுஷால்தான் என்னங்கிறீர்? தைரியத்திலே அசகாய சூரர்கள்தான். ஆனால் அவளுக்கு மட்டு மரியாதை எல்லாம் தெரியும். முன்னோர்கள் சொன்னபடி தெய்வம், பேய், பிசாசு, பூசாரி என்றால் ஒழுங்காக பயப்படுவாள். உங்கள் சுந்தரமூர்த்தி நாயனார் தான் என்ன? அவரை கூட எத்தனை தரம் பயங்காட்டியிருக்கேன் தெரியுமா? அந்த காலத்திலேதான் எங்களுக்கு முதல்ல பிடிச்சது வினை. எங்கேயோ வடக்கே இருந்து சமணன் என்றும் புத்தன் என்றும் கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். அந்த முட்டாள் பயல்கள் கொல்லப்படாது, பாவம் கீவம் என்று சொல்லி ஆட்களை தங்கள் கட்சிக்கு திருப்பிவிட்டார்கள். அந்த காலத்திலிருந்துதான் நம்ம பரமசிவன் முதற்கொண்டு எல்லா தேவாளும் சைவராகி விட்டார்கள். காலம் அவளை அப்படி ஆட்டி வைத்தது. முன்னே திரிபுரத்தை எரித்தாரே இந்த சிவன், இப்போ அவராலே அந்த குருவி கூட்டை கூட எரிக்க முடியாது என்றது. இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சிறு முயல் அதன் காலில் இடறி பாய்ந்து பக்கத்து புதரை பார்த்து தாவியது. ஐயோ என்று கூவிக்கொண்டு வேதாளம் வந்து என்னை கட்டிப்பிடித்துக் கொண்டது. ஓடியது ஒரு முயல்தான் என்று சொல்லி அதன் பயத்தை தெளிவித்தேன். நாங்கள் தலைகீழாக தொங்கி தொங்கி கால்கள் எல்லாம் பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டன. இந்த தலைகீழ் ராஜ்யம் வந்ததும் அந்த சமணர்கள் காலத்தில்தான் என்றது. எப்படி என்றேன். அவர்கள் எல்லாம் மரத்திலே உரியை கட்டி அதிலே உட்கார்ந்து கொண்டார்கள். ஜனங்கள் எல்லாம் அந்த பக்கம் திரும்ப ஆரம்பிச்சா. நான் தான் அப்போ அதற்கு இந்த வழி பண்ணி மறுபடியும் எங்களை பார்த்து பயப்படும்படி செஞ்சேன் என்று அது கொஞ்சம் பெருமையடித்துக் கொண்டது. பேசி பேசி அதற்குள் பழைய பாபநாசத்திற்கு வந்துவிட்டோம். மண்டபத்தருகில் நின்று ஒரு முருங்கை மரத்தை பார்த்ததும் எனக்கு ஒரு யோசனை தட்டியது. உமக்கு உஜ்ஜினிபுரத்து வேதாளத்தை தெரியுமா என்றேன். அந்த விக்ரமாதித்த பயலை தூக்கி கொண்டு அலைந்தாரே அவரா? அவர் என் அண்ணா பிள்ளை என்றது. இதோ ஒரு முருங்கை மரம் இருக்கிறதே, இதில் ஏறி உட்கார்ந்து கொள்ளும். நான் வேண்டுமானால் தினம் இங்கு வருகிறேன். உம்முடைய பழைய கதையெல்லாம் சொல்லுமே என்றேன்.
ஓஹோ, அப்படியா சேதி? எங்க அண்ணா சுத்த அசடு, ஏமாந்து சொல்லிக்கொண்டு கிடந்தான். நான் சொல்ல வேண்டுமானால் என்ன தெரியுமா? உமக்கு கிடைக்கிற லாபத்தில் சரிபாதி எனக்கு கொடுக்க வேண்டும். அப்படி ஸ்டாம்ப் ஒட்டி பத்திரம் எழுதினால்தான் மேலே பேசலாம் என்றது. இப்போ எல்லாம் புஸ்தக வியாபாரம் கொஞ்சம் மந்தம். நீர் அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. அப்படியானால் ஒரு கோவிலாவது கட்டி வையும் என்றது. வேதாள பொருளாதார சாஸ்திரத்தில் கோவில் அவ்வளவு லேசாக கட்டிவிடலாம் என்றால் மனுஷ உலகத்தில் அப்படி இல்லையே. பிறகு யோசித்துக் கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டு எழுந்து தவிடுள்ள அரிசி, விட்டமின் டி எல்லாம் சேர்த்து சாப்பிட்டு உடம்பை தேற்றிக் கொள்ளும்படி அதற்கு ஆலோசனை கூறிவிட்டு காசித்தேவர் வீட்டை நோக்கி நடந்தேன். நான் எப்படி சத்தியம் செய்தாலும் அவர் என்னை நம்ப போகிறாரா? எங்கோ படுத்து தூங்கினேன் என்றுதான் சொல்லுவார். நான் திரும்பி பார்க்கையில் அந்த வேதாளம் வௌவால் மாதிரி பறந்து சென்று ஓரத்து மலைச்சரிவில் மறைந்து விட்டது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.